Welcome Bangalore to Salem foods. எங்கள் வீட்டு முறையில் மொறு மொறுன்னு தட்டு வடை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். கடை விட ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இது ரொம்ப ரிஸ்க்கான வேலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இல்லைங்க, இது தட்டுறது தான் கொஞ்ச நேரம் பிடிக்குமே ஒழிய ஈஸியாக செஞ்சிடலாம். பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. தீபாவளிக்கு தட்டு வடை செய்யணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. விதவிதமான தட்டு வடைகள் நாம் செஞ்சிடலாம். ஆனால் நான் இது இந்த ஒரு வித தட்டு வடை நான் செஞ்சுருக்கேன். புழுங்கல் அரிசியில் தாங்க, இட்லி அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். மூணு கிளாஸ் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு இந்த அளவு, அதாவது அரை கிளாஸ் அளவு நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ நான் வரமிளகாவும் ஊற வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து இதை நான் அரைச்சிக்க போகிறேன். வரமிளகாவும் அரிசியும் நம்ம அரைச்சிக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜார்லேயே அரைச்சிக்கலாங்க ஈஸியாக. கிரைண்டரில் கொஞ்சம் வேலை அதிகம் அப்படிங்கிறதுனால நான் மிக்ஸி ஜார்லேயே அரைச்சிக்க போகிறேன். இப்போ வரமிளகாவும் இதிலே சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக வேலை முடியும் மிக்ஸி ஜாரில் செஞ்சால், அதனால தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இப்போ நல்லா அரைச்சிட்டு இந்த அரிசி மாவோட இதையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கிறேன். மூணு கிளாஸ் இட்லி அரிசிக்கு ஒரு கிளாஸ் பொட்டுக்கடலை இருந்தாவே போதும், அதிகமாக தேவையில்லை. இப்போ எல்லாமே வடித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. அப்போ தான் பிசைறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு பொட்டுக்கடலையும் அரைச்சி இதில் சேர்த்தியாச்சு. உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்தணும். அந்த ஈர மாவுலேயே உப்பு சேர்த்திடலாம். பிறகு கருவேப்பிலை ஒரு பிடி அளவு நான் இதில் சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பேர் பூண்டு, சீரகம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. எது அப்படி அது ஒரு தட்டு வடை தாங்க. ஒரு விதவிதமான தட்டு வடை இருக்குது. நம்ம வந்து எப்படி செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சீரகம் போடணும்னு நினச்சா போட்டுக்கோங்க, பூண்டு போடணும்னு நினச்சா போட்டுக்கோங்க. ஒரு சிலர் பூண்டு பிடிக்காதுன்ட்டு அதை அவாய்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் இதில் கடலைப்பருப்பும் சேர்த்த போகிறேங்க. இப்போ இது வேர்க்கடலை, வேர்க்கடலை கொர கொரப்பாக அரைச்சி அதையும் நான் இதில் சேர்த்திட்டேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி சாப்பிட்டா நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
ஒரு காட்டன் வேஷ்டியில் தாங்க இதை தட்டி விட போகிறேன். ஏன்னா நம்ம த அந்த காலத்துலலாம் துணியில் தாங்க தட்டுவாங்க தட்டுவாங்க. ஏன்னா அந்த தட்டும்போது அதில் இருக்கிற ஈரத்தெல்லாம் அந்த த துணி வந்து உறிஞ்சிடும். அதனால் ஈஸியாக தண்ணி குடிக்க எண்ணெய் குடிக்காது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தட்டி செய்வாங்க. இப்போ வந்து நான் ஒன் பை ஒன்னாக எல்லாமே தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நம்ம பச்சரிசியில் கூட இந்த மாதிரி தட்டு வடை செய்யலாம். பச்சரிசி இன்னும் நான் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மா மாவாக நம்ம அரைச்சிட்டு அது செய்யலாம். நான் வந்து ஊற வச்சு செஞ்சதுனால இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி விதவிதமான தட்டு வடைகள் நம்ம செய்யலாங்க. இப்போ நான் நாலாவது தட்டு வடையும் தட்டிட்டு இருக்கேன். இப்படியே கொஞ்சம் தட்டு வடையெல்லாம் நம்ம தட்டி வச்சுட்டு அதன் பிறகு பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லாமே தட்டு தட்டியாச்சு பாருங்கள். ஓரளவு தட்டி வச்சுருக்கேன். இதை ஒன் பை ஒன்னாக நான் பொரிச்சிக்க போகிறேன். இந்த அளவு இப்போ காட்டின பாருங்கள், அந்த அளவு தடிமன் இருந்தால் போதும். நம்ம வந்து லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சூடாக இருக்கணுங்க. அதன் பிறகு நம்ம போட்ட உடனே லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு சூடாக தான் இருக்கணும். சூடாக இருக்கும் இருந்துட்டு போட்ட உடனே நம்ம லோ ஃப்ளேம் பண்ணிடணும். நம்ம வந்து சிம்லேயே வச்சு செஞ்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும். அது ஒரு மாதிரி நல்லா இருக்காதுங்க. பாருங்கள், மொறு மொறுன்னு அருமையான தட்டு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் தீபாவளிக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு மொறு மொறுன்னு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு விதமான தட்டு வடை செய்ய போகிறேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bangalore to Salem foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.